தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான மாத பராமரிப்பு தொகையை உடனடியாக வழங்க கோரி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தரையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை பதிவு செய்தனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து ஓராண்டாகியும் வரவில்லை என கூறி திருச்சி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்றால் சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
மாற்றுத்திறனாளிகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் வருவாய்த்துறை மூலம் உதவித்தொகை 1500 வழங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பித்து ஆர்டர் காப்பி வழங்கி ஓராண்டு காலங்களுக்கு மேலாக காத்திருப்பு பட்டியல் பணம் வராமல் நிலுவையில் உள்ளது. அதே நேரத்தில் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் 2000 ரூபாய் உதவித்தொகை கேட்டு 2 ஆண்டு காலமாக நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாள் வேலை முடியும் வரை தினந்தோறும் வேலை வழங்க வேண்டும் என்று கேட்டு 3 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாநில தழுவிய போராட்டம் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒப்படைக்கும் போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். மாதாந்திர உதவித்தொகை விண்ணப்பித்த நபர்கள் சுமார் 1.5 வருட காலமாக காத்திருக்கிறாங்க. அந்த காத்திருக்க பட்டியலுடைய எண்ணிக்கை வந்து 2500 பேர் காத்திருக்கிறாங்க. அதனால் இந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து உதவித்தொகை விண்ணப்பித்து ஏமாற்றப்பட்ட நபர்களுக்கு இந்த உதவித்தொகை பெற்றுக் கொடுக்கணுன்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அடுத்த கட்டமாக எங்களுக்கு சரியானபடி அதை விண்ணப்பித்தவர்களுக்கு முழுமையாக கிடைக்காத பட்சத்தில் தலைமைச் செயலகத்தை வந்து முற்றுகை போராட்டம் நடத்துறதாக எங்கள் மாநில மையத்திலேருந்து நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
தமிழ்நாடு அரசு கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தர்ணாவில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரத்தில் பாய் தலைகாணியுடன் ஆட்சியர் அலுவலக வாயிலை முற்றுகையிட்டு 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மழையில் நனைந்தபடியே மாற்றுத்திறனாளிகள் கண்டன கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதேபோல் நெல்லை, புதுக்கோட்டை, ஈரோடு மாவட்டங்களிலும் ஆட்சியர் அலுவலகங்களை முற்றுகையிட்டு மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.